டேஸ்டியாகவும் எம்மியாகவும் இருக்கும். இந்த bushbushpoori நீங்கள் வந்து பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த bushbushpoori வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? நம்ம பூரி செய்யும் போது ஒரு ரெண்டு மூணு டிப்ஸை வந்து நம்ம மறக்காமல் ஃபாலோ பண்ணணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்ம வந்து பூரி சுடும்போது ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பூரிக்கு வந்து தட்டிட்டு அந்த மாவை வந்து எண்ணெயில் போடணும். ஸோ நம்ம வந்து எண்ணெய் வந்து நல்லா காயறதுக்கு முன்னாடியே நம்ம பூரியை தட்டி போட்டோம்னா பூரி வந்து புஷ்ஷுன்னு வராதுங்க. ஸோ அதனால் நம்ம போடக்கூடிய மாவோட அந்த ஆயில் வந்து அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஸோ அதனால் இந்த மாதிரி சின்ன கடாயை வச்சு போட்டிங்கன்னா பூரி வந்து நல்லா உப்பலாக வரும். ஸோ நான் பூரியும் உருளைக்கிழங்கும் சூப்பராக செஞ்சு இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பவுலில் அரை கிலோ போல் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ரெண்டு கிளாஸ் மாவுக்கு முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ பூரிக்கு மாவு பிசையும் போது எப்போவுமே வந்து மாவை வந்து நீங்கள் பிசைஞ்சதுக்கு உடனே பூரி போட்டுடணும். அப்படி இல்லைன்னா மாவு வந்து கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும், அதாவது சாஃப்ட் ஆகிடும். அப்போது மாவு வந்து எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் மாவை நல்லா பிசைஞ்சிட்டு உடனே வந்து நம்ம பூரி தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடணுங்க. ஸோ இதுதான் வந்து முக்கியமான tips. இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ பூரி வந்து மைதா மாவில் செய்கிறத விட கோதுமை மாவில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியானது. ஸோ மைதா மாவில் செய்கிறத விட கோதுமை மாவு பூரி வந்து டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த பிசைஞ்சு வச்ச மாவை வந்து நம்ம சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? நமக்கு என்ன சைஸில் பூரி வேணுமோ ஸோ அந்த சைஸில் நம்ம சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம பூரி போடும்போது பூரியோட எண்ணெய் வந்து ஃபுல் ஹீட்டாக இருக்கும். ஸோ அதனால் உருண்டைகளை எடுத்து எடுத்து உடனே தட்டி வந்து நம்ம போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பூரிக்கு தட்டியே வச்சிடலாம். பூரிக்கு தட்டி ஒரு பெரிய தட்டில் போட்டு வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். அதே டைமில் நம்ம வந்து அதோட சைடிஷ் உருளைக்கிழங்கோ அப்படி இல்லாட்டி சன்னா மசாலாவோ நம்ம என்ன செஞ்சாலும் ஸோ அதை ரெடியாக வச்சுட்டோம்னா பிள்ளைங்களுக்கு பூரியை வந்து சுட சுட சுட்டு கொடுத்தோம்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நான் இந்த சைஸில் வந்து பூரியை தட்டிக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து கடாய் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் பெருசாக கூட போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சின்ன கடாயில் தான் பொரித்து எடுக்க போகிறேன். ஸோ அதில் தான் வந்து எண்ணெயும் கம்மியாக நமக்கு செலவாகும். ஸோ அதனால் நான் இந்த சைஸில் தட்டி எடுத்துக்கிறேன். தட்டி வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தட்டில் வந்து நம்ம வீசி வச்சுக்கிட்டோம்னா பூரியை பொரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஈவனாக கரெக்டாக நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இன்னொரு கடாயில் பார்த்தீங்கன்னா எனக்கு உருளைக்கிழங்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்குடைய பேஸ் மசாலா தான் ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். ஸோ இதுவும் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போது ஆயிலை வச்சு ஹீட் பண்ணிட்டோம். நல்லா நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம தட்டின பூரி மாவு வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தோம்னா நல்லா புஷ்ஷுன்னு வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக புஷ்ஷுன்னு வந்திருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பூரி நல்லா உப்பலாக வரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நான் கொடுத்துருக்க tips எல்லாமே ஃபாலோ பண்ணிங்கன்னா பூரி நல்லா உப்பலாக உப்பி வரும். ஸோ இந்த மழை காலத்துக்கு பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பூரி சுட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஹாலிடேஸ் டைமு. இந்த ஹாலிடேஸ் டைமில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பூரி சுட்டு கொடுக்கும்போது பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து இதனோட tips எல்லாமே தெரிஞ்சுட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. ஓகேவா? நான் இப்போ ரெடி பண்ணிட்டேன் உருளைக்கிழங்கு. ஸோ பூரியோட இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.